பிள்ளையார், விநாயகர், கணபதி அப்படின்னா மூன்றுமே ஒன்றுன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். யானை தலையையும் மனித உடம்பையும் சேர்த்து பிள்ளையார்னு வைக்கிறாங்க. யானையோட உடம்பு, மனித தலை, இந்த ரெண்டையும் இணைத்து அவர்கள் கணபதின்ட்டு உருவாக்குகிறார்கள். முருகன் தான் பார்வதிக்கும் சிவபெருமானுக்கும் பிறந்த மகன், ஒரே மகன் தான்.
அப்ப விநாயகர் வந்துட்டு நந்தியின் மகன் தானா?
ஆமா, நந்தியின் மகன் தான். அதான் நந்தி மகன் தனையும் தான் திருமூலர் பாடுறாரு. தமிழ்ச்சங்கத்தின் தலைவராகவும் சிவபெருமான் இருக்கிறாரு. அவருக்கு அடுத்தாப்புல அடுத்த தமிழ்ச்சங்கத்தின் தலைவராக வர்றதும் முருகப்பெருமான் தான்.
முருகன் தான்.
மத்திய ஆசியாவில இருந்து வரும்போதே கொண்டு வர்றாங்க. அந்த கடவுளையும் இங்க இருக்கிற முருகனையும் பொருத்தி சுப்பிரமணியம்னு ஒண்ணு வைக்கும் பொழுது அந்த நேரத்துல சுப்பிரமணியம்ங்கிற கடவுளே புதுசா தான் உருவாக்குகிறார்கள். அதை நம்ம முருகனோட பொருத்தி இது ரெண்டும் ஒண்ணுதான் சொல்லும் பொழுது ஏற்பட்ட குழப்பம். ஒரு கெமிக்கல்லையும் ஒரு பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸையும் ஒரு வேதியியல் பொருளுல அருளோற்றம் ஏற்றவே முடியாது.
கும்பிட்ட சாமியை கால்களை மிதிக்கிறது, அந்த சாமியுடைய கரைக்கப்பட்ட எச்சங்களை குப்பை கூலமாக சேருவது, இதெல்லாம் பக்தியா?
இது முழுக்க முழுக்க கண்டனத்துக்கு உரிய ஒரு தவறு, குற்றம், தவறு கூட இல்லை. நான் நான் கும்பிடுற வரைக்கும் இதை வச்சா பிறகு கொண்டு போய் மிதிப்பேன் அப்படின்னா அது வந்து அது அது வந்து கடவுளை இழிக்கும் பழிக்கும் செயலாகத்தான் நிச்சயமாக உறுதியாக இருக்கிறது. வயலட் கலர்ல இருக்கிற எருக்கம்பூவை நாம் அந்த கணபதி சதுர்த்திக்கு பயன்படுத்த கூடாது, கூடாது, கூடாது.
வர செப்டம்பர் ஏழாம் தேதி vinayakar chathurthi வந்துட்டு நாடு முழுக்க கொண்டாட இருக்குது. அதான் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா தமிழர்களுடைய நில பாகுபாட்டுல தொல்காப்பியம் சொல்லக்கூடிய அந்த பெருநில விஷயங்கள்லயே பாத்தீங்கன்னாக்கா நில பாகுபாட்டிலேயே வந்துட்டு இந்த விநாயகர் வழிபாடு அப்படின்னு ஒண்ணு இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த விநாயகர் வழிபாடு எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள இவ்வளவு தூரம் வந்தது? அது இந்த vinayakar chathurthi வந்தா ஒரு விதமான பதட்டமான சூழலும் அரசியல் தெரிந்தவர் எல்லாத்துக்குமே உருவாகுது. இந்த விநாயகர் சதுர்த்தி இந்த vinayakar chathurthi விழா அரசியலாக மாற்றப்பட்ட பின்னணி கொஞ்சம் சேர்த்து சொல்லுங்களேன்.
நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், வட இந்தியாவுல அந்த திலகர் வந்து அந்த ஊர்வலத்தை ஆரம்பிச்சாரு, அது அப்படியே இங்க பின்பற்றும் போது ஊர்வலமாக மாறுகிறது, இப்பதான் அரசியல் வந்துருச்சுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். உண்மையிலே இப்படி வரவில்லை. ஏற்கனவே விநாயகர், அதாவது இன்றைக்கு இந்து வேதம், இந்து மதம் இந்த மண்ணுலகுக்கு வழங்கப்பட்டு நாற்பத்தி மூணு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி இது வழங்கப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த அந்த காலத்துல நடந்த வரலாறு பிறகு திரிக்கப்பட்டு விட்டது. எப்ப கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஒரு ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே இது திரிக்கப்பட்ட ஆரம்பிச்சு. எப்படின்னா பிள்ளையார், விநாயகர், கணபதி அப்படிங்கிற மூன்று கடவுளர்கள் இந்து வேதத்திலையும் இந்து மதத்திலையும் சொல்லப்படுகிறது. நம்ம மூணு பேருமே பிள்ளையார், விநாயகர், கணபதி அப்படின்னா மூன்றுமே ஒன்றுன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
முதல் முதல்ல எப்படி பண்றாங்கன்னா, இந்த அனாதி காலம், அனாதி காலத்துக்கு முற்பட்ட காலத்திலேயே ஆஹ் சித்தர்கள் வந்து நந்தி தேவர் அப்படிங்கிறவரோட மகனை எடுத்து ஒரு யானையை எடுத்து அந்த ஒரு மனிதரோட தலையையும் உடம்பையும் வேறாக்குறாங்க, ஒரு யானையின் தலையையும் உடம்பையும் வேற எடுக்கிறாங்க. அந்த யானை தலையையும் மனித உடம்பையும் சேர்த்து, நல்லா திருப்பி சொல்றேன், யானை தலையையும் மனித உடம்பையும் சேர்த்து பிள்ளையார்னு வைக்கிறாங்க. இந்த பிள்ளையார் தான் இப்ப நம்ம எல்லா இடங்கள்லயும் பாக்குறோம், பிள்ளையார் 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 கோயில்ல பாத்துக்கிட்டு இருக்கிறோம். இது யானை தலை மனித உடம்பு. பிறகு யானை உடம்பு இருக்கும் பாத்தீங்களா, அதையும் ஆஹ் மனித உடம்புக்கு ஒரு மனித தலை இருக்கு இல்லையா, யானையோட உடம்பு மனித தலை, இந்த ரெண்டையும் இணைத்து அவர்கள் கணபதின்ட்டு உருவாக்குகிறார்கள். அதான் ரெண்டாவது. மூன்றாவதாக இந்த ரெண்டும் உருவாக்கும் போது அருவுருவமாக அதோட ஆவி ஆன்மா ஆறுயிரெல்லாம் சேர்ந்து அருவுருவமாக விநாயகர்னு ஒண்ணு வருது. மூன்றும் வருகிறது. உண்மையிலே நம்ம பிள்ளையாருங்கிற கடவுள் வந்து தொடக்கத்தின் தொடக்கமாக இருக்கிறார். அந்த சிவபெருமானுடைய அஹ் தேரின் அச்சை திரிபுரம் எரிக்க கிளம்பும் போது தேவர்கள் அந்த ரதத்தின் வெவ்வேறு பகுதியாக இருக்கிறார்கள். அந்த எரிக்க கிளம்பும் போது அந்த பிள்ளையார் வழிபாடு நடத்தாம சிவபெருமான் போறதுனால அந்த தேரின் அச்சையே முறித்து விடுகிறார். அந்த இடம் நடந்ததுதான் அச்சிறுப்பாக்கம். அச்சி இரு பாக்கம், அச்சரப்பாக்கங்கிறது இடத்துலதான் அந்த இது நடந்தது. சிவபெருமானுடைய அச்சையே முறிக்கும் அளவிற்கு நமது பிள்ளையார் வலிமை உள்ளவராக இருக்கிறார். தொடக்கத்தின் தொடக்கமான கடவுளாக இருக்கிறார். எந்த செயலையும் ஆரம்பிக்க முன்னாடி பிள்ளையாரை கும்பிடணுங்கிறது இதுக்காகத்தான். அது அருணகிரிநாதரே இதை பாடுகிறார். முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீராங்கிறார். முப்புறத்தை எரித்த சிவபெருமான் இருக்கின்ற அந்த ரதத்தின் அச்சது பொடி செய்த அதிதீராங்கிறாரு பிள்ளையார். யார் சொல்றார்? அருணகிரிநாதரே சொல்றார். அப்ப சிவனை விட வலிமை வாய்ந்தவராக காட்டப்படுகிறார். ஏன்னா அந்த தொடக்கத்தின் தொடக்கமாக இருக்க கடவுள் இருக்கிறார். இப்ப நம்ம என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்? சிவபெருமான் வந்தாங்க, பார்வதி வந்து குளிக்க போனாங்க, அழுக்குல இருந்தையோ இல்ல மஞ்சள்ல இருந்தோ உருட்டி ஒரு பிள்ளையா வச்சாரு. ஒரு சிவபெருமான் தமிழர்களுக்கு தான் இப்படி ஒரு இப்படி ஒரு எண்ணம் வருங்க. முழு முதற் கடவுள் பாங்க, எல்லாம் தெரியும் பாங்க. கடைசியில தன்னுடைய மனைவி ஒரு உருவத்தை செஞ்சு வச்சிருக்கா, இந்த உருவத்தோட பின்னணி எதுன்னு தெரியாம வெட்டி விட்டுருவாருன்னு சொல்லிடுவாங்க. ரெண்டையும் நம்புற அப்பாவி ஜனங்கள்னு சொல்றதா இவங்களை என்ன சொல்றதுன்னு தெரியல. அப்ப ஒரு மனைவி செஞ்சு காவலுக்கு வச்சிருக்கிறான். சரி, நேத்து குளிச்சுக்கிட்டு தானே இருந்தாங்க, நேத்து வரைக்கும் காவலுக்கு யாரும் தேவைப்படலையே, இன்னைக்கு திடீர்னு எப்படி காவலுக்கு தேவைப்பட்டிருக்குது? அப்படியே தேவைப்பட்டாலும் சிவபெருமானுக்கு அது தெரியுமா இருக்கா? இப்படி ஒரு அசிங்கமான ஒரு கதைய புனைந்ததிலிருந்தே அந்த அது சிவபெருமானுக்கும் அசிங்கம், பார்வதிக்கும் அது ஒரு அவமானமானது ஒரு செயல், பிள்ளையாரையுமே அவமதிக்கும் செயல். இதை யார் செய்வா? தமிழர்கள் தெரிஞ்சே செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. எல்லாம் முழு முதற் கடவுள்னு ஒரு சைடு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த கதையல் அப்பவுல இருந்தே அரசியல் வந்துருச்சுங்கிறதுக்காக சொல்றோம். இப்ப அருணகிரிநாதர் பாடி இருக்கிறார். இந்த இந்த ஒண்ணு பிள்ளையார், இவர் பிள்ளையார் தொடக்கத்தின் தொடக்கமா இருக்கிறார். இந்த மனித தலையும் யானை உடம்பும் இருக்குது இல்லையா, இந்த இதுக்கு பெயர் கணபதியின் பெயரு. கணங்களின் தலைவைய தலைவராக இருக்கக்கூடியவர், பெரும்பாலான போர்களை நினைத்து அந்த அசுரர்களை எல்லாம் அழித்தவர் இந்த கணபதி. விநாயகர்ங்கிறது நம்ம பிடிச்சு வச்ச பிள்ளையார் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு கண்ணு மூக்கு வாயெல்லாம் இருக்காது. அது வந்து நீங்க மஞ்சள்ல பிடிச்சு வைக்கலாம், சந்தனத்துல பிடிச்சு வைக்கலாம், சாணத்துல பிடிச்சு வைக்கலாம். மேல ஒரு அருகம்புல்ல குத்தி வச்சுட்டோம்னா அது அருவுருவம், அதுக்கு பேர் தான் அருவுருவம். கண்ணு மூக்கு வாயெல்லாம் இருக்காது. இப்படி மூன்றையும் தெளித்தையாக சொல்லியிருக்கிறார்கள். இப்ப ஆவணி மாசம் இந்த ஏழாம் தேதி வருது இல்லையா, நவம்பர் மாசம் ஏழாம் தேதி ஆவணி மாசத்துல வருகின்ற வளர்பிறை சதுர்த்தியில இருக்கிறது பிள்ளையார் சதுர்த்தி அல்ல, விநாயகர் சதுர்த்தி அல்ல, கணபதிக்கான சதுர்த்தி. இப்ப சித்திரை மாதம் பிள்ளையாருக்கு வளர்பிறை சதுர்த்தியில பிள்ளையாருக்கு புத்துயிர்ப்பு நாள். அதே மாதிரி தை மாசம் விநாயகருக்கு புத்துயிர்ப்பு நாளாக அறிவித்திருக்காரு. அப்ப இப்ப வரப்போறது கணபதி சதுர்த்தி.
ஐயா, இப்ப நீங்க வந்துட்டு என்னன்னாக்கா இது வந்துட்டு விநாயகர் சதுர்த்தி இல்ல கணபதி சதுர்த்தின்றீங்க. ஆஹ் நீங்க சொல்ற மாதிரி இந்த கணபதி வடிவத்தோட எதுவும் கோயில்கள் கூட எங்கேயும் பார்த்த மாதிரி தெரியல, அந்த மாதிரி சிலைகள் கூட பார்த்ததாவும் தெரியல. எதை வச்சு நீங்க இதையெல்லாம் இப்படி சொல்றீங்க?
நல்லா பாருங்க, நல்லா பாருங்க. இப்ப உலகியலா நம்ம விநாயகர் வழிபாடு இருக்குது, வினைகளின் நாயகன். நம்ம நம்ம என்னெல்லாம் செயல்கள் செய்யறோமோ அதற்கு தலைவனாக இருக்கிறோம் விநாயகர். பிடிச்சு வச்ச பிள்ளையார் இருக்குது. பிள்ளையாரு யானை தலை மனித உடல் எல்லா இடத்துலயும் இருக்குது. இப்ப கணபதி எங்க இருக்குதுன்னா நீங்க நிறைய இடத்துல பார்க்கலாம், நரமுக கணபதின்னு வச்சிருப்பாங்க. நரமுக கணபதின்னு வச்சிருப்பாங்க. அது நரமுகம்னா என்ன அர்த்தம்? முகம் மட்டும்தானே நரனா இருக்கணும். ஆனா இப்ப உண்மையிலே அந்த கோயில்ல எல்லாம் பாத்தீங்கன்னா மொத்தமாக நர கை கால் தலை எல்லாமே மனிதர்கள் மாதிரியே இருக்கும். அப்ப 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 அது நர கணபதின்னு தானே சொல்லணும், இல்ல நர விநாயகர்னு தானே சொல்லணும். மொத்தமா எல்லாம் மொத்தமா கை கால் எல்லாமே மனிதர்கள் மாதிரியே தான் இப்ப சிலை வச்சிருக்கிறாங்க. ஆனா சொல்றது மட்டும் நரமுக கணபதிம்பாங்க. நரமுக கணபதினா என்ன அர்த்தம்? முகம் மட்டும் மனிதனாக இருக்க வேண்டும், மத்தது வேற எப்படியோ இருக்கணும் தானே இருக்கணும். ஆனா இப்ப இருக்கிற சிலையில முழுசா மனிதனாக வச்சிருக்க அந்த சிலை அமைப்பு தப்பு. ஆனா அந்த கான்செப்ட், அந்த கருத்து, நரமுகம்னாலே முகம் மட்டும் நரன் மாதிரி இருக்கும், வேற உடம்பு வேற மாதிரி இருக்கணுங்கிறது அதுல இருந்து புரிந்து கொள்ள வேண்டும். இது திட்டமிட்டு மாற்றப்பட்டு விட்டது. இந்த மூன்றும் வெவ்வேறு கடவுள்கிறதே மாற்றப்பட்டு விட்டது.
இன்னும் ஒண்ணு சொல்ல போனா பெண் விநாயகர்கள் இருக்கிறார்கள். அது அதுக்கு நிறைய சிலைகள் நம்ம பார்த்துருக்கலாம். பெண் விநாயகர், பெண் பிள்ளையாரு, இதெல்லாம் இருக்கு. பெண் கணபதிகள், இத மாதிரி பெண் ஆண் பெண் இரண்டுமே பிள்ளையார் விநாயகர் எல்லாத்துலயுமே இருக்கிறாங்க, கணபதி எல்லாத்துலயுமே இருக்கிறாங்க. இதையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த விநாயகர் வழிபாடு அப்படின்றது பாத்தீங்கன்னா தமிழ் மண்ணுக்கு சம்பந்தம் இல்லைன்னு ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறாங்க. கிபி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டுக்கு அப்புறமேட்டு தான் வந்துட்டு இந்த பிள்ளையார் வந்துட்டு வாதாபியில இருந்துட்டு இங்க இந்த வழிபாடு வந்துட்டு கொண்டு வரப்பட்டது அப்படின்ற கருத்துக்களை சொல்லும் போது, ஏற்கனவே தமிழ் நிலத்துல முருகன் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா முழு முதற் கடவுளா குறிஞ்சி திணை நிலத்துடைய கடவுளா இருக்கிறாரு. ஆனா கிபி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டுக்கு அப்புறமேட்டு வரக்கூடிய இந்த விநாயகர் எப்படி முருகனுக்கு அண்ணனா மாறுறாரு?
நல்லா பாத்து இது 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 நல்ல வரலாற்றை நல்லா பார்த்துக்கிட்டுங்க. நீங்க முருகன் தான் ஆஹ் பார்வதிக்கும் சிவபெருமானுக்கும் பிறந்த மகன், ஒரே மகன் தான். ஆச்சா, இப்ப அதனாலதான் இது எப்படி நிறைவு பெற்றா, திருவிளையாடல் புராணத்தை எடுத்து பாருங்க. அந்த பாண்டிய மன்னனாக, முதல் பாண்டிய மன்னனாகவும் சிவபெருமான் தான் இருக்கிறாரு. அவருக்கு பிறகு இளவரசு பட்டம் முருகனுக்கு தான் கட்டுறாங்க. ஆஹ் அண்ணனாக இருந்தா பிள்ளையாருக்கு தானே முதல், அது கிடையாது. அதே மாதிரி தமிழ்ச்சங்கத்தின் தலைவராகவும் சிவபெருமான் இருக்கிறாரு. அவருக்கு அடுத்தாப்புல அடுத்த தமிழ்ச்சங்கத்தின் தலைவராக வர்றது முருகப்பெருமான் தான்.
முருகன் தான்.
அப்ப சிவபெருமான் அண்டபேரண்டங்கள்ல இருந்து வர்றார். இங்க இருக்கிற மண்ணுலக பெண்ணான அந்த மலை, இமயமலை, அது இந்த மலையில நம்ம இளமுரி இளமுரியா கண்டத்துல இருக்கிற தென்கோடியில இருக்கிற அந்த இமயமலையின் தலைவனாகிய தலைவனின் மகளைத்தான் பார்வதியை திருமணம் கொண்டு குறிக்கிறார். பார்னா உலகம், வதீனா ஆசீர்வாதம் படிக்கக்கூடியவள், காப்பாற்றக்கூடியவள், உலகத்தை காப்பாற்றக்கூடியவள்ங்கிற பொருளை ரெண்டு பேருக்கு திருமணம் நடக்குது. கிடக்கிற குழந்தை முருகப்பெருமான். அது திருவிளையாடல் புராணத்திலேயே தெரியும். ஏன்னா இளவரசு பட்டம் கட்டுறாங்க. தங்க அந்த தமிழ்ச்சங்கத்தின் முதல் தமிழ்ச்சங்கத்தின் த சிவபெருமானுக்கு அடுத்த தலைவராக வர்றதும் முருகன் தான் வர்ற. இப்ப எப்படி இந்த சிவபெருமானுக்கு ஆஹ் அந்த பிள்ளையார் இருக்கிறார்னா, எப்படி வர்றாருன்னா, அந்த ஏற்கனவே சொன்ன பாத்தீங்களா, ஒரு பிளாஸ்டிக் சர்ஜரி மாதிரி ஒரு உருவ, அந்த உருவத்தை இதையும் இணைத்து கடவுள்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படி உருவாக்கும் போது நந்தியின் நந்தியின் தேவரின் மகனைத்தான் எடுக்கிறாங்க. அப்ப இப்படி ஒரு உருவம் வந்த உடனேயே அவர் என்ன சொல்றாரு, இப்ப என்னுடைய பையன் வந்து இப்படி ஆகிவிட்டான். இதெல்லாம் முருகன் பிறக்கிறதுக்கு முன்னாடி, அனாதி காலத்துல இருக்கிறதுக்கு முன்னாடி.
அப்ப விநாயகர் வந்துட்டு நந்தியின் மகன் தானா?
ஆமா, நந்தியின் மகன் தான் அது. இந்த இந்த ஆதிசிவனார் வர்றார் இல்லையா, இதுக்கு முன்னாடி அனாதி சிவன்கள்னு பல பேர் வர்றாங்க. அந்த அனாதி சிவன்கள் காலத்துக்கும் முன்னால இருக்கிற காலத்துல நந்தி தேவரின் மகன், அதான் நந்தி மகந்தனைன்னு தான் திருமூலர் பாடுறாரு. அவர் சொல்றாரு, அப்ப இருந்த சிவபெருமான்கிட்ட சொல்றாரு, எங்க இந்த பையன் வந்து வெவ்வேறு உருவங்கள்ல மாத்தி வச்சுட்டீங்க, இப்ப என் பையன் எதுன்னு தெரியல, எதை என் பையன் எடுக்கணும்னு தெரியல, இது விசித்திரமான உருவத்துல இருக்கிறது, மக்கள் கேலிக்கும் கிண்டலுக்கும் உரியவர்களாக மாற்றிவிடக் கூடாது. அத இதற்கு நீங்க வந்து இவரையே முதல் எல்லா சிவன்களும் இந்த என்னுடைய மகன் உருவாக்கி இருக்கீங்களா, இந்த கடவுளையே உங்களுடைய முதல் மகனாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இனி வரும் காலங்கள்லயே எல்லா சிவபெருமான்களும் இதை என்னுடைய மகனை மூத்த மகனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு எடுத்துட்டு ஏற்பு செல்வனாகத்தான் கொண்டு வருகிறார். இது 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 இதுல இருந்துதான் வருது.
ஐயா
ஆனா சிவபெருமானுடைய ஏற்பு செல்வன் கூட அந்த அருணகிரிநாதர் பாட்டு பார்த்தோம், அச்சதை ஆஹ் அச்சிதனை முறித்த நம்ம அதிதீராங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம், அச்சது கொடி செய்த அதிதீராங்கிறதெல்லாம் பார்த்தோம்.
இல்ல
அவ்வளவு ஆற்றல் உடையவராகத்தான் இருக்கிறார்.
இல்லைங்க, அதான் இப்ப வந்துட்டு என்னன்னாக்கா முருகன் வந்துட்டு சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறந்த மகன் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் வட இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னாக்கா முருகன் அண்ணனாவும் விநாயகர் தம்பியாவும் இருக்கிறாங்க வட இந்தியாவில இருக்கக்கூடிய இந்து மதத்துல. அதே தென்னிந்தியாவில இருக்கக்கூடிய அதே இந்து மதத்துல விநாயகர் அண்ணனா இருக்கிறாரு, முருகன் தம்பியா இருக்கிறாரு. இது எப்படி சாத்தியம்? ஒரே மதத்துக்குள்ள ஏன் இந்த குழப்பங்கள்?
அதாவது இந்த குழப்பங்கள் என்னன்னா, ஆஹ் வட இந்தியர்களுக்கு வந்து ஒரு காலத்துல முழுக்க முழுக்க தமிழ் தான் பரவி இருந்துச்சு. நம்ம சங்ககால ஓடுகள்ல இருக்கிற எழுத்து, சங்க காலத்துல இருக்கிற ஓடு எழுத்து, கீழடியில கிடைச்ச எழுத்துக்களும் இந்த நம்ம சிந்திச்சமிழ் எழுத்துக்களும் இருக்கு. அங்க வந்து சிவலிங்கங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. நம்ம ஆதிச்சநல்லூர் மாதிரி இடங்கள்ல எல்லாம் திரிசூலம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. முருகுங்கிற வார்த்தை கூட சில எழுத்துக்களுக்கு முருகுங்கிற வார்த்தையை கூட வச்சிருக்கிறாங்க. அப்ப ஒரு காலத்துல தமிழ்ல இருந்தது, பிற்காலத்துலதான் இந்த வட ஆரியர்கள் வரும்போதுதான் இந்த குழப்பங்கள் எல்லாம் வருகிறது. அப்படி வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா, இங்கதான் தமிழ் சங்கம் இருக்கிறதுங்கிறதுனால இங்க ஓரளவுக்கு உறுதிப்பட்டு இருக்கிறது. அங்க கால வெள்ளத்துல கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டன. ஆனா இவரு பிள்ளையார் வந்து தமிழ் கடவுள் அல்லன்ட்டு பலர் பேசுகிறார்கள். அதற்கு ஒண்ணு அருணகிரிநாதர் பாடுறதை எடுத்துக்கிடுங்க. இறை முருகனையே கையில முருகனே கையில தாங்கி அந்த அருளோட்டத்துல பாடுகின்ற பாடலை எடுத்துக்கிடுங்க. இதற்கு முன்னால திருமூலர் பாடின பாடலை எடுத்துக்கிடுங்க. ஐந்து கரத்தனே ஆந்து ஆனை முகத்தனே இந்தின் இளம்பிறை போலும் எய்த்தனே நந்தி மகன்தனே ஞானப்படுத்தே புந்தியில் வைத்தடி போட்டுக்கிட்டனே, திருமூலர் பாடல்களை எடுத்துக்கிடுங்க. எல்லாருக்கும் மேல ஔவையார் பாடின விநாயகர் அகவலை எடுத்துக்கிடுங்க. சீதக்களவ செந்தாமரை பூ இதை பாருங்க. அடுத்தாற் போல இன்னும் ஔவையார் என்ன பண்றாரு, தங்கத்தமிழ் மூன்றும் தான் நீ எனக்கு தங்கத்தமிழ் மூன்றும் தான் பிள்ளையார்ட்டே தான் கேட்கறாங்க. ஏன்னா தொடக்கத்தின் தொடக்கமாக இருக்கக்கூடிய கடவுள். ஆக ஔவையார் பாடின பிறகு, திருமூலர் பாடின பிறகு அது பிள்ளையாருங்கிறது நம்ம கடவுள் இல்லைங்கிறது எந்த வகையிலையும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்காது. ஏன்னா நீங்க ஔவையாரை மதிக்கிறீர்கள் என்றால், திருமூலர் திருமந்திரத்தை திருமந்திரம் என்று எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் ஒரு இடத்துல இருந்தா ஏதாவது ஒரு இடைச்செருகல்.
இல்ல, இந்த சிக்கல்கள் தான் ஒரே குழப்பமா இருக்கு இல்லைங்களா? இங்க தம்பியா இருக்கிறவரு அங்க அண்ணனா இருக்கிறவரு, அங்க அண்ணனா இருக்கிறவரு இங்க தம்பியா இருக்காங்களா? இந்த குழப்பங்கள் தான் ஏன் நம்ம கேட்கிறோம்?
இந்த இந்த குழப்பங்கள் எப்படி வருதுன்னா, அந்த வட இந்தியாவுக்கு இந்த தென்னிந்தியாவுக்கும் இருக்கிற சில வேறுபாடுகள். அவங்களே என்ன செய்யறாங்கன்னா, அவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த முருகன்கிற கடவுளை அவங்க ஏற்றுக்கொள்றதே கிடையாது வட இந்தியர்கள். அவங்க என்ன செய்வாங்க, அவங்க ஏற்கனவே சுப்பிரமணியம்னு ஒரு கடவுளை அவர்களது கடவுள்களுக்கு அந்த மத்திய ஆசியாவில இருந்து வரும்போதே கொண்டு வராங்க. அந்த கடவுளையும் இங்க இருக்கிற முருகனையும் பொருத்தி சுப்பிரமணியம்னு ஒண்ணு வைக்கும் பொழுது அப்ப அது அது அந்த நேரத்துல சுப்பிரமணியம்ங்கிற கடவுளே புதுசா தான் உருவாக்குகிறார்கள். ஆஹ் அதை நம்ம முருகனோட பொருத்தி இது ரெண்டும் ஒண்ணுதான் சொல்லும் பொழுது ஏற்பட்ட குழப்பம். இதே மாதிரிதான் அவரு அந்த வட மொழியில இருக்கிற ரிக் யஜுர் சாம அதர்வான வேதத்துல சிவபெருமான்கிற கடவுளை பற்றி பேசவே இல்லை. ருத்ரன்கிறது என்னன்னா ஒரு ஒரு ரிஷிக்கு பிறந்த ஒரு பேருக்கு தான் ஒரு ருத்ரன்னு பேர் வச்சிருக்கிறாங்க. அது வந்து ரிக்வேதத்துல முதல்ல வரல, முதல்ல அக்னியில ஆரம்பிக்குது, இந்திரன் வருணன் இப்படி கடவுளை பற்றி ஆயிரக்கணக்கான பக்கங்கள் பேசுற இடத்துல ஒரு பத்து பன்னெண்டு பக்கங்கள் தான் ருத்ரன்கிறத பின்னால பேசுது. அது ஒரு கந்தர்வர்கள் மாதிரி தான் வச்சிருக்கிறாங்க. அப்ப ருத்ரனையும் இங்க இருக்கிற உருத்திரனையும் சிவபெருமானையும் உன்னோட மாத்துறாங்க. இப்படி சேர்த்து சேர்த்து எடுக்கும் பொழுது குழப்பங்கள் வருவது இயற்கை. அப்படித்தான் அந்த குழப்பமும் அங்க வந்துருச்சு. இந்த முருகன் சுப்பிரமணியன் ஆகும்போது தான் அப்பதான் அவரு அண்ணன் தம்பிங்கிற குழப்பம் எல்லாம் வந்துருச்சுது. நமக்கு தெளிவாக இருக்கிறது. நமக்கு குழப்பம் வந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? சங்கம், சங்க காலம் சங்க காலம் இருக்கிற வரைக்கும், சங்க நூல்கள் இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம தான் இருக்குது. எதுனாலும் சங்க புலவர்கள் இருந்தாங்க, நூல்கள் இருந்தன. இந்த கண்ணகி காலத்துல மதுரை எரிந்ததோட இந்த சங்கம் அழிந்தது, சங்க புலவர்கள் இறந்து விட்டார்கள். உண்மையிலே மதுரை எரிந்தது, மதுரை எரிந்ததுன்னா எரிஞ்சது என்னன்னா முழுக்க முழுக்க தமிழ் சங்கத்து நூல்கள், அதோட படி எடுக்கப்பட்ட வெவ்வேறு இடங்கள்ல படி எடுக்கப்பட்ட நூல்கள் இருக்கும், அவையும் அழித்தன. நீங்க பாருங்க, பன்னிரு திருமுறைகள் எல்லாம் நம்ம ராஜராஜ சோழன் காலத்துல ஒரு ஓலைச்சுவடி கூட கிடையாது. இது இந்த இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறோம், அந்த சிதம்பரத்துல மட்டும்தான் ஒன்னே ஒண்ணுதான் இருக்குது. சங்கம் வச்சு தமிழ் சங்க தமிழ் வளர்த்த பூமியில ம மத்த நூல்கள்லாம் எங்கதான் போச்சுது? எப்படித்தான் அது அழிஞ்சது? ஒரு படி கூட இல்லாம அழிஞ்சது ஏன்? அந்த சங்க அந்த கண்ணகி காலத்துல மதுரை எழியும் போது அழிஞ்சதுதான். அப்பதான் எல்லாமே போய்விட்டு புது புதுசாக புகுத்தப்பட்டு விட்டன. அது வரைக்கும் தெளிவாக இருந்தது. இருந்தாலும் அங்கங்கே இருக்கிற எல்லாவற்றையும் மொத்தமாக அழித்து விட முடியவில்லை, மாற்றிவிட முடியவில்லை. நம்ம எடுக்க வேண்டியது அருணகிரிநாதர் இறையருளால் பாடினா, ஏதாவது ஒரு இடத்துல பாடியிருந்தா இடைச்சொல்லுகள்னு சொல்லிட்டு போயிடலாம்.
அப்ப பல இடங்கள்ல இருக்கிறத எடுக்கும் பொழுது பிள்ளையார், விநாயகர், கணபதிங்கிறது மூன்று கடவுள்கள். இப்ப வரப்போகிறது கணபதி சதுர்த்தி. இத மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை கணபதி சதுர்த்தியாகத்தான் கொண்டாட வேண்டும். கணங்களின் அதிபதி.
இந்த விநாயகர் சதுர்த்திக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட பிள்ளையார் சிலைகள் வந்து தெரு தெரு வச்சு சாமியை கும்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு அப்புறமேட்டு போயிட்டீங்கன்னா அது நீர்நிலைகளை கொண்டு போய் க கரைக்கிறாங்க. அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தின்றது இந்த ஒரு விழாவில வந்து பாத்தீங்கன்னா படபடப்பா மாறுது. ஓகேங்களா? பிரம்மாண்டத்தை காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம ஒரு கெமிக்கல் கலந்த ரசாயன சிலைகளை கொண்டு வந்து உருவாக்கி வைக்கிறாங்க. இந்த சிலைகள்னால நீர்நிலைகள் மாசுபடுதுன்னு சொல்லப்படும் போது இதை எப்படி சரி செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இங்கதான் இங்கதான் முதல்ல நான் சொல்ற அர அரசியல் வந்து மூன்று கடவுள்ங்கிறத ஒன்னா ஒரே கடவுளா மாத்துறது அந்த காலத்துல நடந்த அரசியல். இந்த காலத்துல நடக்கிற அரசியல் வந்து இது வந்து வழிபாட்டுக்கும் இதுக்கும் தொடர்பே இல்லாம போயிடுச்சுது. அதாவது ஒரு ஒரு மண் எப்படி இருக்கணும், ஒரு கெமிக்கல்லையும் ஒரு பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸையும் ஒரு வேதியியல் பொருளுல அருளோற்றம் ஏற்றவே முடியாது. இயற்கையான பொருட்கள் எல்லாத்துலயுமே அருள் ஏற்ற முடியும். அது மரமாக இருக்கலாம், அது உலோகங்களாக இருக்கலாம், அது இல்ல பல உலோக கலவைகளாக இருக்கலாம், மரமாக இருக்கலாம், பருத்தி துணியாக இருக்கலாம், எல்லாத்தையும் அருள் ஏற்ற முடியும். நம்ம சிலைகள்னா எல்லா வகையான சிலைகளும் இருக்கின்றன. பருத்தி துணியால இருக்கலாம், அத்தி மரத்துல நான் சொல்ல மாதிரி இயற்கை வண்ணங்களை வச்சு அந்த பூசி வச்சிருக்கிறது இருக்கலாம். ஆனா இப்ப இருக்கிறது பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்ல கலரை போட்டு இருக்கிறதுக்கு இங்க அருள் ஏறவே ஏறாது, நிக்கவும் நிக்காது. ஒரு சிலைய சிற்பிகிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து உடனே கருவறையில வச்சிட முடியாது. அதற்கு உயிர்ப்பு பூசைகள் இருக்கின்றன. அதற்கு கீழே சக்கரங்கள், தகடுகள் வைக்க வேண்டும். இதற்கு பிறகுதான் அது வழிபடக்கூடிய ஒரு நிலையாக அது மாறுகிறது. இப்ப நம்ம பிரம்மாண்டத்தை நீங்க சொல்ற மாதிரி பிரம்மாண்டத்தை காட்டும் முறையாகவே என்ன செஞ்சிடறாங்க, அந்த கெமிக்கல் வச்சிடுறாங்க. அங்க கடவுள் இருக்கிறதே இல்லை.
இல்ல, இதுல ஒரு மூணு நாள் கும்பிடுறாங்க.
அப்ப கடவுள்
மூணாவது நாள் முடிஞ்ச உடனே ஆத்துலையும் கடலையும் கரைக்க போறேன்னு சொல்லிவிட்டு கால்களில் மிதித்து கும்பிட்ட சாமியை கால்களை மிதிக்கிறது, அந்த சாமியுடைய கரைக்கப்பட்ட எச்சங்களை குப்பை கூலமாக சேருவது, இதெல்லாம் பக்தியா?
இது முழுக்க முழுக்க கண்டனத்துக்கு உரிய ஒரு தவறு, குற்றம், தவறு கூட இல்லை. ஏன்னா நீங்க முதல்ல அருள் ஏற்றணும். எப்படியோ மூணு நாள் நீங்க பூசை செய்ய, சில இடங்கள்ல பூசைகள்லாம் செய்யறாங்க, படையல் வைக்கிறாங்க. குறைந்தபட்சம் அதை எடுக்கும் போதாவது ஒரு கற்பூரம் சொல்றீங்க. ஆஹ் இப்படி இருக்கும் போது ஏதோ லேசா குறைஞ்சபட்சமாவது ஒரு ஒரு அருள் ஓட்டம் அதுல இருக்கிறது கொஞ்சம் ஒதுக்கி ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்கும்.
இல்ல, நம்ம ஆளுகள்ட்ட ஒரு பேப்பரை மிதிச்சுட்டா கூட இன்னைக்கு வந்து அந்த சரஸ்வதி சொல்லிட்டு கண்களை கொத்திக்கிற ஒரு பக்கம் இருக்குது.
ஆஹ் தொட்டு கும்பிடுவாங்க. தொட்டு அந்த பேப்பர்ல
அப்படி இருக்கும்போது இல்ல அப்படி இருக்கும்போது இதை செய்யும் போது உங்களுக்கு எப்படி தோணுது?
அந்த பேப்பர்ல
இப்படி செய்யறவங்களை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி?
அது அந்த பேப்பர்ல கடவுள் சிலையோ கடவுள் படமோ இருக்கணுங்கிறது கூட இல்ல. எந்த பேப்பராக இருந்தாலும் துண்டு தாளா கிரிச்சி இருந்தா கூட தொட்டு கும்பிட்டுட்டு போவாங்க. ஏன்னா அது வந்து கலைமகள் உறையும் இடமாக நம்ம கருதி கருதுறோம். இப்ப நம்ம அந்த முதல்ல அதை வழிபாட்டுக்கு உரியதாக வைக்கிறதே தப்பு. நீங்க மண் களிமண்ல செஞ்சிருந்தா வைக்கலாம். ஆனா அப்படி களிமண்ல செஞ்சது கூட என்ன செய்யணும்னா ஆத்துலயோ கொண்டு போய் கலக்கி கரைக்கும் போது நீங்க என்ன செய்யணும்னா முழுமையான முழுமையான பத்தியோட அதை எடுத்து கொண்டு போகணும். அதை எங்கேயோ நான் நான் கும்பிடுற வரைக்கும் இதை வச்சா பிறகு கொண்டு போய் மிதிப்பேன் அப்படின்னா அது வந்து அது அது வந்து கடவுளை இழிக்கும் பழிக்கும் செயலாகத்தான் நிச்சயமாக உறுதியாக இருக்கிறது. அதே மாதிரி அதை கொண்டு போய் கடல்ல கல கலக்கிறதுங்கிறது போடுறது அரசாங்கமே இப்ப வந்து மின் தூக்கிகள் எல்லாம் வச்சு போடுது. அது வந்து உலகியலாக எடுத்துக்கொண்டாலும் சரி, அது வந்து ஒரு சுற்றுச்சூழலை பாதிக்கும் செயலாகத்தான் இருக்கிறது. அப்ப அருள் பூர்வமாக பார்த்தாலும் அது தவறு, அறிவியல் பூர்வமாக பார்த்தாலும் அது தவறாகத்தான் இருக்கிறது. நீங்க நீங்க என்ன நீங்க இது இதுதான் அரசியல். அது எல்லாருக்கும் அதை பார்த்த உடனே வீட்டுல ஒண்ணு வைக்கணும், இங்க நம்ம நம்ம கொண்டு போய் கரைக்கணும். நம்ம அந்த காலத்துல என்ன செய்வாங்கன்னா, இப்படி இந்த மாதிரி வழிபாடு நடத்தணும்னா வீட்டுல முளைப்பாரி தான் வைப்பாங்க. முளைப்பாரிங்கிறது அதை அதை எங்க வேணாலும் வைக்கலாம், எங்க வேணாலும் போடலாம், ஒரு நிலத்துல கூட கொண்டு போய் போடலாம், அது வளர்ந்து கொண்டு இருக்கும். இந்த முளைப்பாரி வச்சு கோயில்லையோ வேற இடங்கள்லயோ கொண்டு போய் போடுறதுதான் நம்மளுடைய முறை. இங்கதான் அந்த வடநாட்டு அரசியல் உள்ள நுழைஞ்சிருச்சு. இதை நம்ம நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். அது ஒரு விளையாட்டு பொருள் மாதிரி ஆகிவிட்டது. அதே மாதிரி இன்னொன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இன்னொன்னு மக்கள் தயவு செய்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க. அந்த பிள்ளையாருக்கு, அதாவது இப்ப நம்ம கொண்ட போறது கொண்டாட போறது உண்மையிலே கணபதி சதுர்த்தி. கணபதி சதுர்த்தினா முகம் மனிதன் முகமாக இருக்கணும், யானை உடலாக இருக்க வேண்டும். ஆஹ் அது இருக்குதோ இல்லை நீங்க படத்துக்குனாலும் சரி, எருக்கு மாலை போடுவாங்க. அது வந்து வெள்ளெருக்கு மாலை போட வேண்டும். வெள்ளெருக்கு மாலைனா வெள்ளை, தூய வெள்ளை நிறத்துல இருக்கும். இப்ப இந்த இப்ப இருக்கிற எருக்கு மாலை வந்து வயலட் கலர்ல இருக்கும். இந்த வயலட்ல இருக்கிற ஊதா கலர்னு சொல்லுவாங்க தமிழ்ல, அது வந்து வயலட் கலர்ல இருக்கிற எருக்கம்பூவை நாம் அந்த கணபதி சதுர்த்திக்கு பயன்படுத்த கூடாது, கூடாது, கூடாது. எருக்கு வந்து பேய் பிசாசிகள் இந்த மாதிரிக்கு வழிபடும் பொழுதுதான் அதை பயன்படுத்துவார்கள். பில்லி சூனியம் இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் அந்த அந்த வயலட் கலர்ல இருக்கிற எருக்கு மாலையை பயன்படுத்துவார்கள். அதனால மக்கள் தயவு செய்து வெள்ளெருக்கு மாலை கிடைச்சிச்சுதுன்னா வெள்ளெருக்கு மாலையை பயன்படுத்துங்கள். நீங்க சிலை வைக்கணும்னா வெள்ளெருக்க செடியில அந்த தண்டில இருந்து சிலை சின்னதா உருவாக்கி வச்சிருப்பாங்க. அதை நீங்க எப்பவுமே நீங்க உங்க பூசையில பயன்படுத்தி கொள்ளலாம். உடனே இது சதுர்த்தி முடிஞ்ச உடனே கொண்டு போய் போடணுங்கிறது இல்ல. வெள்ளருக்குல அந்த சின்ன சிலை வாங்கி வச்சுக் கொள்ளுங்கள். இந்த கெமிக்கல் வண்ணம் பூசப்பட்ட வேதியியல் பொருள் உள்ள அந்த சிலையை வாங்காதீர்கள். அதை விட குற்றம் என்னன்னா இந்த எருக்கு மாலையை போடாதீர்கள். அருளோட்டமாக தொடக்கத்தின் தொடக்கமாக அதை நம்ம கணங்களின் தலைவராக இருக்கக்கூடிய அந்த கணபதி பூசையில வெள்ளருக்கு தான் பயன்படுத்த வேண்டும். இது தெரியாம நிறைய பேர் அந்த கடை வியாபாரிகள் எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்க அந்த கடை வியாபாரிகள் வந்து பணம் போட்டு வாங்கி வச்சிருப்பாங்க, அவங்களுக்கும் நட்டம் வந்துடக்கூடாது. நீங்க தயவு செய்து இப்பவே நீங்க பாக்குற கடை வீதி அந்த வியாபாரிகள்கிட்ட சொல்லுங்க, வெள்ளை இருக்கு வித்தாதாங்க புண்ணியம், இந்த மாதிரி பாவத்தை விற்காதீங்கன்னு சொல்லுங்க. அவர்களுக்கும் புரியட்டும், அவர்களுக்கும் நட்டம் வராமல் தடுக்கப்படட்டும். வெள்ளருக்கு பயன்படுத்தினால்தான் அது கணபதிக்கு உரியனதாக இருக்கும், பிள்ளையாருக்கு உரியதாக இருக்கும். அந்த வெள்ளருக்கு இல்லாம அந்த சென்னையில எல்லாம் பாத்தீங்கன்னா முழுக்க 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 அந்த வயலட் கலர் உள்ள எருக்கம் மாலையைத்தான் பயன்படுத்துகிறார்கள். இது தவறு. இதையும் பயன்படுத்துகிறார். முழுக்க முழுக்க நீங்கள் அருள்பூர்வமாக அதை கொண்டாடுங்கள். இந்த அரசியலுக்குள்ள நுழைய வேண்டாம். நமது கணங்களின் அதிபதியாக இருக்கக்கூடியவர், எல்லாவற்றையும் அசுரர் சக்திகளை எல்லாம் விரட்டக்கூடியவர், வாழ்வில நமக்கு துன்பங்களை நீக்கி தரக்கூடியவர். அவர்களை இந்த வேதியியல் பொருள் இல்லாத நம்ம வீட்டுல இருக்கிற படத்தை வச்சே கும்பிடலாம். வீட்டுல இருக்கிற சின்ன உருவ சிலைகள் இருக்கின்றன, அதை வச்சு கும்பிடலாம். அல்லது நீங்க வெள்ளருக்கத்திலே செய்து கும்பிடலாம். இதை பயன்படுத்துங்கள், வெள்ளருக்கு மாலையே பயன்படுத்துங்கள். அனைவருக்கும் மாய் சென்னை முன்னூத்தி அறுபது ஊடக நண்பர்களுக்கு இந்தி வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் கணபதி சதுர்த்தி வாழ்த்துக்கள்.
ஐயா, இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி ஐயா.
வணக்கம், வாழ்த்துக்கள். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.
சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்கள்ல நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைல்ல எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.